தாய்லாந்து நாட்டின் பிரதமராக இருந்த ஸ்ரெத்தா தவிசின் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் புதிய பிரதமரை நாடாளுமன்றம் அங்கீகரிக்கும் வரை அமைச்சரவை பராமரிப்பு அரசு எனும் அடிப்படையில் இயங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் புதிய பிரதமர் வேட்பாளரை தெரிவு செய்யும் பணியில் ஆளும் கட்சியான பியூ தாய் கட்சி தீவிர ஆலோசனை மேற்கொண்டது. முன்னாள் நீதித்துறை அமைச்சர் சாய்காசேம் நிதிசிரி மற்றும் முன்னாள் பிரதமர் தக்ஷின் ஷினவத்ராவின் இளைய மகள் பேடோங்டர்ன் ஷினவத்ரா ஆகியோரின் பெயர்கள் முன்னிலையில் இருந்தன. இவர்களில் பேடோங்டர்ன் ஷினவத்ராவை கட்சி தலைமை தெரிவு செய்து இன்று அறிவித்துள்ளது. பேடோங்டர்ன் ஷினவத்ராவுக்கு பிரதமர் பதவி வழங்க கூட்டணி கட்சிகளும் ஒப்புதல் அளித்தன. புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்காக நாளை நாடாளுமன்றம் கூடுகிறது. அப்போது பிரதமர் பதவிக்கான வாக்கெடுப்பு நடத்தப்படும். வாக்கெடுப்பில் பேடோங்டர்ன் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் அங்கீகரித்த பின் அவர் முறைப்படி பிரதமராக பதவியேற்பார். அத்துடன் அவர் தாய்லாந்தின் இரண்டாவது பெண் பிரதமர் என்ற பெருமையை பெறுவார். பேடோங்டர்ன் தாய்லாந்தின் இரண்டாவது பிரதமர் ஆவாரா இல்லையா என்பது விரைவில் தெரிந்துவிடும்.